Welcome to my channel, my subscribers. Thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity. Mobile based part-time job, perfect for student, homemakers and job seeker. Use your free time to earn, no fixed hours, work at your convenience. Just share and publish content. Simple task, no selling, no referral. Have a Facebook, Instagram or YouTube account. You are already eligible. Earn daily income with instant payment. Start from day one. Send your name and quality WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். சிறிய வார்த்தை பெரிய சங்கடம். அந்த வார்த்தைகள் சிறியதாக இருந்தாலும் அதை நாம் பயன்படுத்தும் போது அதன் விளைவு பூதாகரமாகிறது. வாங்க பார்க்கலாம். மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் பலவிதமான கலவை குணங்கள் அடங்கியுள்ளது. ஒரு சிலர் எல்லா விஷயங்களிலும் நிதானம் கடைபிடித்து செயல்படுகிறார்கள். சிலரோ எதிர்மறை எண்ணங்களுக்கு ஆளாகி நிதானமில்லாத நிலைப்பாடுகளை எடுத்து விடுகிறார்கள். அதற்கு காரணம் மனித மனங்களை ஆட்டி படைக்கும் இரண்டு வாக்கியங்களே முக்கிய இடத்தை பிடித்து கொண்டு ஆட்டி படைத்து விடுகிறது. சிறிய வார்த்தைகள் பெரிய சங்கடம். அந்த வார்த்தைகள் சிறியதாக இருந்தாலும் அதை நாம் பயன்படுத்தும் போது அதன் விளைவு பூதாகரமாகிறது. எந்த வீடியோ அல்லது முக்கிய நிகழ்வோ ஒருவர் மூலமாக நடக்கும்போது சிலர் பெருந்தன்மையாக இருப்பார்கள். சிலருக்கோ நான் எனது என்ற அகங்காரம் தலைக்கேறி என்னால் தான் அந்த நபர் இந்த நிலைக்கு வந்தார், நான் இல்லாவிடில் அந்த விஷயமே நடந்திருக்காது என தற்பெருமையாக சொல்ல ஆரம்பித்ததோடு அடுத்தவர் மனதையும் காயப்படுத்தி விடுவது நிதர்சனமே. இங்கே விரோதியோ நான் எனது என்ற நிலைப்பாடு தலைக்கு தலை தூக்கி விடுகிறதோ, இதனால் என்ன பயன்? உறவும் நட்பும் பாழானதுதான் மிச்சம். அதனால் யாருக்கென்ன லாபம்? பொதுவாகவே அன்பு ஒரு மனிதனை உயர்த்திவிடும். அதே நேரம் அகம்பாவம் மற்றும் அதிகாரம் அவனை படுகுழியில் தள்ளிவிடும்.
நான் எனது என்பதை மறந்து நாம் நமது என்று சொல்லி பாருங்கள். அது சமயம் அமைதி தேவதையும் அன்பு தேவதையும் நம்மோடு நிலைத்திருப்பார்கள். முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் கூட நான் எனது என்று சொல்லும்போது உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொல்லும்போதுதான் உதடுகள் ஒட்டிக்கொள்ளும் என்று சிறப்பான கருத்து கருத்தை சொல்லியிருக்கிறார். எனவே எவ்வளவு உயர்ந்த நிலைக்கு நாம் வந்தாலும் நான் எனது என்ற ஈகோவை மூட்டை கட்டி வையுங்கள். நாம் நமது என சொல்லுங்கள். நமது நாடு, நமது தேசம், நமது ஆசான், நமது ஊர், நமது தெரு, நமது சொந்தம், நமது பந்தம், நமது நண்பர்கள் என அழகாக நயமாக விசால மனத்துடன் சொல்லி பழகுங்கள். அதுவே வீட்டிற்கும் நமக்கும் நமது சமுதாயத்திற்கும் நல்லது. நான் எனது என்ற மாயையிலிருந்து மனிதன் விலக வேண்டும். அந்த நிலைப்பாடுகளில் இருந்து விலகுவதே ஆரோக்கியமான மனநிலைக்கான விதை. நாம் எனும் விதையை நட்டு நான் எனும் அகங்கார களையை அகற்றுங்கள். நமது என்ற பயிர் தழைத்து வளரும். அப்போது அன்பு எனும் பயிரே அமோக அறுவடை செய்யலாம். அந்த செயலை செய்யும் போதுதான் மனிதன் முழு மனிதனாகிறான். அதுவரையில் அந்த நபரை அரை மனிதன் எனவே சொல்லலாமா? வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.